இன்று ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை மற்றும் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இனி பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்றைய நாள் உங்கள் பொறுமையை சோதிக்கும். இன்று மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பது சிறந்தது. தெளிவான மனதின் மூலம் இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்கலாம். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் சில கடினமான சவால்களை சந்திக்க நேரலாம். சூழ்நிலையை திறமையாக கையாள அல்லது தவறு நேராமல் இருக்க நீங்கள் அமைதியாக செயல்பட வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களின் விரைப்பான தன்மை காரணமாக உங்கள் துணையுடன் பிரச்சினை ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை பேண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை. இன்று தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரலாம். இது உங்களுக்கு சிறிது வருத்தத்தை அளிக்கும். பண இழப்பு ஏற்படாமல் இருக்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம். உங்களுக்கு முதுகு வலி பாதிப்பு ஏற்படலாம். ஓய்விற்கு நேரம் ஒதுக்குங்கள். உங்களுக்கான பரிகாரம் கால பைரவர் வழிபாடு. ஏழரை சனியை தாங்க கால பைரவரை பிரார்த்தனை செய்யுங்கள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம்.
ரிஷபம். இன்று சமநிலை உணர்வு காணப்படும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பொதுவாக இன்று மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். வேலை மற்றும் தொழில். நீங்கள் பணிகளை தரமாக முடித்து தருவீர்கள். உங்கள் பணிகளை திறமையாக மேற்கொள்ளும் சுறுசுறுப்பு உங்களிடம் காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் இனிமையாக பேச வாய்ப்புள்ளது. இது இருவருக்குமிடையே உறவு பிணைப்பை வலுப்படுத்தும். நிதி நிலைமை. பங்கு வர்த்தகம் மூலம் பணம் சம்பாதிக்கும் நல்ல வாய்ப்பு உள்ளது. இன்று சிறிது பணமும் சேமிப்பீர்கள். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் சிவன் கோயில் தரிசனம். சனிக்கிழமை அன்று சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுனம். பிரார்த்தனை மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் நன்மை பெறலாம். இதன் மூலம் தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையான சிந்தனை உருவாகும். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் நேர்மையான அணுகுமுறை சாதகமான பலன்களை தரும். பணியில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப் பெறலாம்.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடனான உங்கள் அணுகுமுறையில் நேர்மை காணப்படும். இது இருவருக்குமிடையே நல்ல பிணைப்பை வளர்க்க உதவும். நிதிநிலைமை. இன்று அதிர்ஷ்டகரமான நிதிநிலை காணப்படுகின்றது. உங்கள் சேமிப்பை இன்று அதிகரிக்க இயலும். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான பரிகாரம் தோஷ நிவாரண பூஜைகள். குரு மற்றும் சனி பெயர்ச்சிகளால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யலாம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு.
கடகம். இன்றைய செயல்களை பொறுமையுடனும் சமயோசித புத்தியுடனும் மேற்கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் குழப்பம் உண்டாக்கும். அத்தகைய உணர்விற்கு ஆளாவதை தவிருங்கள். வேலை மற்றும் தொழில். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். இன்றைய பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயல்பட வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் உறவில் நம்பிக்கையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையுடன் ஒத்துப்போக உண்மையான முயற்சி எடுக்கவும். நிதி நிலைமை. இன்று பணம் சம்பாதிக்க குறைந்த வாய்ப்பே உள்ளது. பணம் சேமிப்பதும் கடினம். நிதி சம்பந்தமான விஷயங்களில் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். ஆரோக்கியம். சளி காரணமாக உங்களுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கான பரிகாரம் அனுமன் வழிபாடு. ஒவ்வொரு நாளும் அனுமனை வணங்குங்கள். முடிந்தால் செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் சுந்தரகாண்டம் அல்லது பஜ்ரங் பானை ஓதவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மம். இன்று சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரலாம். நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்களின் ஆலோசனையை பெறுங்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் பதட்டம் காணப்படும். உங்கள் பணிகளை திட்டமிட்டு செய்தால் நற்பலன் கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் உறவில் மனக்குழப்பம் பாதிப்பை ஏற்படுத்தும். உங்கள் கருத்துக்களை உங்கள் துணையிடம் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நிதி நிலைமை. இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். நிதியில் ஸ்திரத்தன்மை பராமரிக்க தேவையற்ற செலவுகளை கண்காணியுங்கள். ஆரோக்கியம். அதிக உடல் உழைப்பு காரணமாக உங்களுக்கு கால் வலி அல்லது முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுக்கான பரிகாரம் இரும்பு பொருட்கள் தானம். உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும்போது இரும்பு பொருட்களை தானமாக வழங்குவது நன்மைகளை தரும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.
கன்னி. இன்று உங்களுக்கு சாதகமான நாள். உறுதி மற்றும் நம்பிக்கை உணர்வு மூலம் உங்கள் இலக்குகளை எளிதில் அடையலாம். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் சிறப்பான வளர்ச்சி காணப்படுகின்றது. உங்கள் பணிகளை திறமையாக துல்லியமாக செய்து முடிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் கருத்துக்களை நட்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் உறவில் அன்பும் மகிழ்ச்சியும் பொங்கும். நிதி நிலைமை. இன்று அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. அது உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். ஆரோக்கியம். இன்றைய நாளுக்கு தேவையான ஆற்றல் உங்களிடம் நிறைந்து காணப்படும். உங்களுக்கான பரிகாரம் அன்னதானம் செய்தல். சனிக்கிழமையில் ஏழைகளுக்கு உணவு வழங்குவது புண்ணியமாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெந்தய நிறம்.
துலாம், ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் இன்றைய நாளை சிறந்ததாக்கலாம். அதன் மூலம் ஆறுதல் மற்றும் திருப்தி கிடைக்கும். இன்று நற்பயன் காண திட்டமிட்டு செயல்பட வேண்டும். வேலை மற்றும் தொழில், உங்கள் மேலதிகாரிகளுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது. விருப்பமில்லாத சூழ்நிலையை திறமையாக கையாள அமைதியாக இருக்க வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் பழகும்போது சில கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அதிகம் பேசுவதை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை, எதிர்பாராத காரணங்களுக்காக அதிக செலவுகள் ஏற்படும். பண விஷயங்களை கண்காணியுங்கள். ஆரோக்கியம், தோல் சம்பந்தமான பிரச்சினை உங்களை பாதிக்கும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் திருநாகேஸ்வரம் சிவபெருமானை வழிபாடு. திருநாகேஸ்வரம் சிவபெருமான் கோயிலில் குங்குமம், விபூதி, பசுநெய் ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபடுவது சனியின் பாதிப்புகளை குறைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் பதினைந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிகம், நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். அனுசரணையான போக்கின் மூலம் நன்மை கிட்டும். தடைகள் காணப்பட்டாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் அதனை சமாளிக்க முடியும். வேலை மற்றும் தொழில், கவனக்குறைவின் காரணமாக பணியிடத்தில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உறவில் நிலவும் பிரச்சினைகள் காரணமாக உங்கள் துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் துணையுடன் அமைதியாக அமர்ந்து கலந்து பேச வேண்டும். நிதி நிலைமை, அதிகரிக்கும் செலவினங்களை எதிர்கொள்ள நேரும். பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் கையாள வேண்டும். ஆரோக்கியம், முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் உடலை ஆரோக்கியமாய் வைத்திருக்க உடற்பயிற்சி மேற்கொள்ளவும். உங்களுக்கான பரிகாரம் மந்திர ஜபம். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிப்பது மன அமைதியை தரும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. தனுசு, இன்று சில மாற்றங்களும் சில பயணங்களும் காணப்படும். தொண்டு நடவடிக்கைகள் மூலம் மகிழ்ச்சி கிட்டும். சாதாரண செயல்களை ஆற்றுவதில் கூட தாமதங்கள் காணப்படும். வேலை மற்றும் தொழில், பணியிடத்தில் சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரும். எனவே உங்கள் பணிகளை திட்டமிட்டு திறமையாக கையாள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சினை காணப்படும். அமைதியாக அதனை தீர்க்க வேண்டும். நிதி நிலைமை, நிதி நிலைமையில் குறைந்த வளர்ச்சி காணப்படும். இன்று பணத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினமாக இருக்கும். ஆரோக்கியம், கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஓய்விற்கு நேரம் ஒதுக்குங்கள். உங்களுக்கான பரிகாரம் சிவன் கோவிலில் வலம் வருதல். ஞாயிறு மற்றும் வியாழக்கிழமைகளில் சிவன் கோவிலில் வலம் வருவது நன்மை தரும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு, அதிர்ஷ்ட நிறம் உதா. மகரம், இன்று உங்களுக்கு செழிப்பான நாள். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். உங்கள் வளர்ச்சிக்கு உதவும் தக்க முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். வேலை மற்றும் தொழில், பணியிடத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக வளர்ச்சி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். நிதி நிலைமை, இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கும்.
உங்கள் சேமிப்பு உயரும் வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம், இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உன் நகலுக்கான பரிகாரம் மகாலட்சுமி தேவி மந்திரம் ஜபம். வியாழக்கிழமைகளில் ஸ்பட்டிக் மாலையுடன் ஓம் மகாலட்சுமியை நம என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிப்பது செல்வம் மற்றும் வளத்தை அதிகரிக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் கரும்பச்சை. கும்பம், இன்று முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும் நாள். திறமையாக திட்டமிட்டால் வெற்றி காணலாம். உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். வேலை மற்றும் தொழில், நீங்கள் பணிகளை விரைவாக முடிக்க நேரலாம். உங்கள் பணிகளை எளிதாக கையாள உங்கள் நம்பிக்கை அணுகுமுறை உதவும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, தம்பதியரிடையே பரஸ்பர மரியாதை காணப்படும். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை, உங்களின் பணம் சம்பாதிக்கும் ஆற்றல் உயரும். ஸ்திரமான நிதி நிலைமைக்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம், நம்பிக்கையான மனநிலை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் முருகன் வழிபாடு. பங்குனி உத்திரம் தினத்தில் முருகன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வது நன்மை தரும். இது உங்கள் மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் பதினொன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி நிறம். மீனம், இன்று அவ்வளவு எளிதாக எதையும் பெற முடியாது. எனவே கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட வேண்டிய நாள். வேலை மற்றும் தொழில், பணியை பொறுத்தவரை இன்று பலன் தரும் நாளாக இருக்காது. இன்று கூடுதல் பணிகள் காணப்படும். என்றாலும் நீங்கள் முறையான திட்டமிடல் மூலம் பணிகளை கையாள்வீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, உங்கள் தாயுடனான கருத்து வேறுபாடு வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்கள் சூழ்நிலையை பக்குவமாக கையாள வேண்டும். நிதி நிலைமை, இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. உங்கள் ஒவ்வொரு பணத்தையும் கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியம், உங்கள் தாயின் உடல் நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். உங்களுக்கான பரிகாரம் குரு பகவானுக்கு வழிபாடு. உங்கள் ராசியின் அதிபதி குரு வியாழன் என்பதால் தினமும் ஓம் குருவே நம என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கலாம். இது ஞானம், நம்பிக்கை மற்றும் மன அமைதியை அதிகரிக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் பத்து, அதிர்ஷ்ட நிறம் காபி. நன்றி, வணக்கம்.